பழைய காலத்தில் அதாவது மக்களை ஆட்சி பண்ண மன்னர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த குருகுலத்தில் பயிற்சி கொடுப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நிறைய சண்டை பயிற்சியாக இருக்கட்டும், கலைகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலைகளும் கற்றுக்கிடுவாங்க. நடனம், மியூசிக் எல்லாமே தான், கலை நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற மாதிரியா. அப்போ ஒரு மன்னர், நாட்டை ஆள்ற மன்னருக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருந்தால் கூட பார்த்திங்கன்னா இந்த ஜோதிட கலைகள் அப்படிங்கிறதும் நிறைய கற்று வச்சுருப்பாங்க. அப்போது நம்புனா நிறைய அந்த ஜோதிடம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஜாதகம் பார்க்குறது அப்படின்னு நம்ம சொன்னாலும் எல்லாருக்கும் ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்பிக்கை உண்டு. நம்புதவங்களுக்கு எல்லாமே இருக்குங்க மாதிரியா. அப்போ நம்ம ஒரு 9ஆம் கிளாஸ் படிக்கிறோம். அண்ணா நல்லா படித்து மேலே போய்கிட்டே இருக்காப்புல. நம்ம 9ஆம் கிளாஸ் படிக்கும்போது, நான் 9ஆம் கிளாஸ் படிக்கும்போது அண்ணா ஐடிஐ படிக்கிறாரு. நல்ல ஒரு படிப்பு அப்படின்னே சொல்லலாம். அதாவது 10th முடிச்சுட்டு தான் அவர் வேலைக்கு போயிருக்காரு. 10த்லேயும் ஓரளவு நல்ல மார்க் வாங்கிட்டு தான் போகிறாரு. அப்போது ரெண்டு பேர் ஜாதகத்தையும், ஏன்னா பிள்ளைன்னு வரும்போது ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்க்கும்போது எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், அவருக்கு அவர் நல்லா படித்தாலும் அதாவது அரசாங்க வேலை கிடைக்காது. அப்போது வீட்டில் அம்மா அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இவன் 9ஆம் கிளாஸே முடிக்கலை, அது போக சரியாக படிக்க வர மாட்டேங்கான், இவனுக்கு எப்படி அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. அப்போ 9ஆம் கிளாஸோட முழு ஆண்டு தேர்வு வருது. நமக்குள்ளேயும் ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போதே நம்ம தான் படித்தாலும் படிக்கிட்டாலும் அரசாங்க வேலை கிடைக்குமே, நம்ம என்னத்தை போயிட்டு படிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பரீட்சை எழுத மாட்டோம்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து ஓடி வந்துட்டேன். அதாவது கடைசி முழுவாண்டு தேர்வு நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பிரச்சனைகள் மூலமாகவும் நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளை ஹாஸ்டலில் தான் தங்கி படிக்க வைக்கிறாங்க. ஹாஸ்டலுக்கும் நம்ம ஊருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டியே இருக்கும். அங்கேருந்து பஸ்ஸில் கூட வரல, நடந்தே ஓடி வந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்தது காணாதுன்னு கூட ரெண்டு பசங்களும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்போ நம்ம ஊருக்கு வந்தோடனே அந்த பசங்க நீ தான் கூப்பிட்டு வந்து கெடுத்துட்டப்பா அப்படின்னு பயங்கர சண்டை அப்படி கூட நடந்தது. ஆனால் அவங்களாம் திரும்ப போயிட்டாங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி பரீட்சை எழுதினாலும் நம்ம படிக்கலை சரியாக, ஃபெயிலு தான் ஆக போகிறேன், அதை போயிட்டு என்னத்தை கஷ்டப்பட்டு எழுதி நான் ஃபெயில் ஆகி 4 பேர் என் கூட படித்தவங்க முன்னாலாம் அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டோம். வீட்டில் சம்மதிக்கலை. அடி தாறுமாறான அடி விழுந்தது. எதையும் கேட்கல, நான் தான் போய் எழுதணும், நீங்கள் அப்படியே அனுப்பி வச்சா கூட நான் மறுபடியும் ஓடி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வீட்டில் பையன் காட்டிட்டோம், நான் திரும்ப வேற எங்கேயும் ஓடி போயிட்டா சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு படித்தாலும் சரி படிக்காமல் எப்படியும் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஒரு ஏதோ ஒரு அதாவது படிக்காத ஒரு அரசாங்க வேலையில் தான் இருக்கோம்.
நம்ம பேருக்கு பின்னால் பார்த்திங்கன்னா பேருக்கு மேலேயே தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி எழுதி கீழே தான் நம்மளோட வேலை அப்படிங்கிற மாதிரியாக எழுதியிருக்கு. அப்போ நம்ம அதெல்லாம் அடிக்கடி எடுத்து பார்ப்போம். பரவாயில்லையே, நம்ம படிக்கவே இல்லை, ஏதோ ஒரு வேலை, அதாவது நம்ம வந்து ஏ கிளாஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிவு இருக்கும். நம்ம அந்த வேலை கிடைக்கும் அப்படின்லாம் எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ நினப்பேன், ஒரு 10ஆம் கிளாஸ் படிச்சிருந்தோம் அப்படின்னா, ஏன்னா நான் படிக்கிற நேரத்தில் 10ஆம் கிளாஸ் போதும், எதுக்கு போலீஸ் வேலைக்கு போதும். நிறைய நாள் நம்மளும் கவலைப்பட்டிருக்கோம். இப்போ கம்பீரமாக அப்படியே போலீஸ் வரும்போது அப்படியே அந்த யூனிஃபார்மை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை வரும், நம்மளும் ஒரு 10ஆம் கிளாஸை படிக்காமல் விட்டு தொலைச்சிட்டோமே, ரெண்டாவது கூட படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் எங்கே விட போகிறாங்க, வீட்டில் விடலை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம இடை நிறுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 2 வருஷம் அங்கேயும் இங்கேயுமா கஷ்டப்பட்டுட்டு திரும்ப போகிறோம். நிறைய, அதாவது எப்படின்னா நமக்கு போலீஸ் குவார்ட்டர்ஸ் பக்கத்துலேயே தான் வேலை. அங்கே இருந்த நிறைய அதிகாரிகள் அப்படியே நம்ம அப்போ குழந்தை தொழிலாளி தெரியாமல் தெரியாமல் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேலை பார்க்குறது. அப்போ அவங்க நிறைய அறிவுறுத்தல், அவங்களோட நிறைய பேச்சை கேட்டுட்டு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே புக்ஸு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. படிடா தம்பி, நான் ஒரு வருஷம் படிச்சுட்டு வா, நானே உன்னை போலீஸ் ஆக்கி விட்டுருந்தேன் அப்படிலாம் நிறைய உதவி பண்ணுதோம்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய உதவியெல்லாம் பண்ணுனாங்க. வீட்டுக்கு தெரியாது, அவங்க தாரத்துட்டெல்லாம் நம்ம அப்படியே செலவு பண்ணுறது. படிக்க சொல்லி ஒரு ஐயாலாம் நிறைய புக்கு வாங்கி கொடுத்தாரு. அவர் வீட்டில் இருந்த அவர் பையன் படித்த புக்ஸ் எல்லாம் கூட நிறைய கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. அப்போ படிப்பு மேலே திரும்ப ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்புறம் அப்படியே விட்டுட்டோம், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்து அப்படியே போனோம். அப்படியே வேலைகள் மேலே இன்ட்ரெஸ்ட் ஆகி வருமானம் வந்ததுக்கப்புறம் எங்கே படிக்க தோணும் அப்படிங்கிற மாதிரி எஸ்கேப் ஆகிட்டோம். அப்புறம் 2009 கடைசியில் வீட்டில் இருந்தே கூப்பிடுதாங்க. நம்ம வெளியூரில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தம்பி ஒரு அரசாங்க வேலை, அதாவது உனக்கு ஒரு பர்மனெண்ட் வேலை இருக்குது, வந்து வேலை பார்ப்பியா அப்படின்னு கேட்காங்க. யதார்த்தமாக தான் நடக்குது. சரின்னு சொல்லிட்டு உடனே கேப்பே விடலை, நம்ம இதைத்தானே எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டோம். இப்போ ஒரு 15 வருஷமாக, ஒரு 2 வருஷம் டெம்ப்ரவரியாக பார்த்தோம். இப்போ ஒரு 13 வருஷமாக பெர்மனண்ட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கு. வேலை முக்கியம். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ அந்த ஜாதகக்காரர் அப்போ நமக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினார். அந்த ஜோதிடரை தேடி மறுபடி போகிறோம். போய் பார்த்து அவர்கிட்ட அப்படியே நல்லபடியாக பேசிட்டு அவர் கொஞ்சம் ஒரு இனிப்பான தகவல்களை கொடுத்துட்டு அப்படியே அப்புறம் நமக்கு என்ன பிரச்சனைனாலும் அவர்கிட்ட தான் போகிறது வர்றது அப்படின்னு நிறைய விஷயங்களை பண்ணணும். அப்புறம் அவருக்கும் ஐயாவுக்கு வயசாகி போச்சு, இறந்து போனார். அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நாளாக இறந்ததுக்கப்புறம் மற்ற யார்கிட்ட பார்த்தாலும் பணத்துக்காக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு திருப்தி இல்லை. அப்படியே பார்த்திங்கன்னா தேடி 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 அலைஞ்சி மறுபடியும் ஒரு நல்ல மனிதரை கண்டுபிடிச்சோம். அப்புறம் என்னாச்சு, குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கைன்னு வந்து கொஞ்ச நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு. இப்படியே போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கண்டுபிடிச்சி அவர் பக்கம் போயிட்டோம். அவர் நம்ம போகிறது கரெக்டாக, நான் பிறந்ததும் கார்த்திகை மாதம், நான் அவரை போயிட்டு பார்க்குறதும் கார்த்திகை மாதம். அடுத்த கார்த்திகையில் பையனோட வருவ தம்பி அப்படின்னாரு. அப்போது இப்போ முடிஞ்ச கார்த்திகைக்கு போகிறோம், ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுதோம். அப்புறம் ஸ்வீட் எங்கே அப்படின்னாரு. திரும்ப பையனை கூப்பிட்டுட்டே போயிட்டு ஸ்வீட்டை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே மறுபடி பார்த்துட்டு வரோம். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய நம்புதவங்களுக்கு இருக்குது, இல்லை எனக்கெல்லாம் நடக்கவே மாட்டுக்கு அப்படின்னு ரொம்ப நாளாக புலம்புறவங்களுக்கும் இருக்குது. நம்ம நம்பணும், ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஒவ்வொரு விஷயமும் நடந்தது, இப்போவும் நடந்தது, அடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து நடக்கும். நம்பிக்கை தானே வாழ்க்கை அப்படின்னு நம்பிக்கிட்டே இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பழைய காலத்துலேருந்து இப்போ நம்ம ஒரு கதை கூட இப்போ இடையில கேட்குறோம். யார், நம்ம இலங்கையை ஆண்ட ராவணன் அவர்கள். அவருக்கு தெரியும் எப்படின்னா, அவருக்கு கடவுள்களால் மரணம் கிடையாது, வேறு எந்த மிருகங்களாலையும் மரணம் கிடையாது அப்படிங்கிறது தெரியும். ஒரு சாதாரண மனிதரால் தான் மரணம்னு தெரியும். அப்போ ராமன் அவர்கள் தான் அவரை கொல்ல போகிறாருன்னு கூட தெரியும். தெரிஞ்சுமே பார்த்திங்கன்னா களத்தில் நின்று சண்டை போட்டு செத்து போனார். இப்படி பார்த்திங்கன்னா அவர் நினச்சி பார்த்துருப்பார், ஒரு சாதாரண மனிதனால தான் நம்ம சாவு கேட்டோம், நடந்துட்ட சாதாரண மனிதனாக பிறந்து நம்மளை காலி பண்ணிட்டார கடவுள் அப்படிங்கிற மாதிரியா அந்த கதையிலேருந்து நம்ம அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம். அவருக்கு அந்த ஜாதகம் மேலே நம்பிக்கை இருந்ததுனால தான் ஜோதிடம் மேலே நவ கிரகங்களையே அவர் கையில் வச்சுருந்தார் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. உண்மைதான். அவர் அதாவது மக்களுக்கு எல்லாமே நல்லது செய்த கடைசியாக சாகும்போது கூட ஒன்று சொல்லியிருப்பார். யார், நம்ம ராமன் அவர்கள் தம்பி லட்சுமணனுக்கு ஒரு உபதேசம் கொடுப்பாரு. நல்லது செய்யணும்னு நினைக்கிறத உடனே செஞ்சிரு, கெட்டதை கொஞ்சம் இல்லை ரொம்ப தள்ளி போடுங்க அப்படிங்கிற மாதிரியா. அப்படி சொன்னதுக்கும் ஒரு காரணம், ஏன்னா அவர் சொர்க்கத்துக்கு மக்கள் போய் வர மாதிரியான ஒரு படிக்கட்டு பாதை மாதிரியாக கேட்டிருப்பார். அதுக்காக தான் நவ கிரகங்களே அடைச்சி வச்சுருந்துருப்பார். அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரியான சண்டைக்குள்ளே போய் இறந்து போயிடுவார். அப்போ அந்த நல்லதை செய்யாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரியா அவருக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சியில் தான் சொல்லியிருப்பார். அவர் அன்னைக்கு செஞ்சுருந்தார் அப்படின்னா இப்போ எல்லா மனிதர்களும் சொர்க்கத்தை பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு இதெல்லாம் எழுதி வச்சு நம்பப்படுற ஒரு கதைகள் தானே. ஒரு வேளை இருந்தால் நம்மளும் போயிட்டு இப்போ கூட டக்குன்னு ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி வசதி இருக்கவங்க போய் இலங்கை வழியாக அப்படியே போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம். அதனால தான் நல்லதை உடனே செய், கெட்டதை கொஞ்சம் தள்ளி போடுங்க மாதிரியாக உபதேசம் கொடுத்துட்டு அவர் இறந்து போகிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா நல்லது உடனே செஞ்சிடணும், கெட்டது அப்படின்னு வரும்போது நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் பிரச்சனை கொடுக்குற நம்ம சக நண்பர்களாக இருக்கட்டும் எல்லார்ட்டையுமே அவர் நம்ம கெட்டது பண்ணிட்டாருன்னு உடனே பண்ணக்கூடாது, கொஞ்சம் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசித்து விட்டுறணும். பண்ணக்கூடாது முடிஞ்ச வரைக்கும். அப்படியே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லதை பண்ணணும். நல்லதுன்னு தெரிஞ்ச உடனே பண்ணிடணும். ஒரு ஆளை பாதிக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த கெட்டதை விட்டு தள்ளிடணும். இதைத்தான் நமக்கு புராண கதைகளும் சொல்லுது, ஜோதிட கலைகளும் சொல்லி கொடுக்கு. நிறைய நல்லதை செய்வோம், நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை தான். நல்லதே செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதில் ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. 4 பேருக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, தெரியாமலும் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.